நம்ம வாழ்நாளில் எத்தனையோ கோயில்களை பார்த்துருப்போம். ஆனால் சில கோயில்கள் மட்டும்தான் நம்மளை வியப்பில் ஆழ்த்தும். அதனோட கட்டமைப்பும் கலைத்திறனும் நம்மளை மெய் சிலிர்க்க வைக்கும். அப்படிப்பட்ட ஒரு கோயில் தான் கம்போடியாவில் இருக்கிற அங்கோர்வாட் கோயில். இது ஒரு இந்து புத்த கோயில். முதல்ல இந்து கோயிலாக கட்டப்பட்டு பிறகு புத்த கோயிலாக மாற்றப்பட்டது. இதன் பரப்பளவு நானூத்தி ரெண்டு ஏக்கர்கள். இது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்கள்ல ஒன்றா இடம் பிடிச்சிருக்கு. இக்கோயில் தொள்ளாயிரம் வருட பழமையானது. அந்நாட்டிற்கு அதிகமான வருவாய் ஈட்டு தரக்கூடிய சுற்றுலா தலமாகவும் இது விளங்குது என்பது குறிப்பிடத்தக்கது. அங்கோர்வாட் கோயில் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஆன்மீகத்திற்காக உருவாக்கிய கோயில். இக்கோயில்ல சொல்லில் அடங்கா சிலைகளும் சிற்பங்களும் செதுக்கி வச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அங்கோர்வாட் கோயில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல இரண்டாம் சூரியவர்மனாளர் கட்டப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதாம் ஆண்டு முதல் அங்கோர்வாட் கோயிலை கம்போடிய அரசு அதன் நாட்டின் கொடியில் அச்சிட்டு அக்கோயிலுக்கு பெருமை சேர்த்தது. இக்கோயிலுக்கு செல்ல நேர்த்தியாக உடையணிந்து செல்ல வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்று. கெமர் மொழியில அங்கோர் என்றால் நகரம் என்று பொருள், வாட் என்றால் கோயில் என்று பொருள், அங்கோர்வாட் என்றால் கோயில் நகரம் என்று பொருள். இதன் உண்மையான பெயர் பரம் விஷ்ணுலோகா என்பதற்கு சமஸ்கிருதத்தில் விஷ்ணுவின் தங்கும் இடம் என்று பொருள். இக்கோயில் முதலில் மகாவிஷ்ணுவிற்காகவே கட்டப்பட்டது. பிறகு பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் இது புத்த கோயிலாக மாற்றப்பட்டிருக்கு. இந்த கோயில் மேருமலையை குறிப்பது போன்று கட்டப்பட்டதாகும். இந்து புராணத்தின்படி மேருமலை உலகின் நடுவிலே அமைந்திருப்பதாகும். இதுவே காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு, அழிக்கும் கடவுளான சிவன், படை படைக்கும் கடவுளான பிரம்மன் மற்றும் தேவாதி தேவர்கள் குடியிருக்கும் இடம் என்று நம்பப்படுது. மற்ற அங்கோர் கோயில்கள் கிழக்கு நோக்கி கட்டப்பட்டிருக்கும் போது அங்கோர்வாட் மட்டும் மேற்கு நோக்கி கட்டப்பட்டிருப்பது இறப்பின் திசையை குறிக்குது என்று கூறுறாங்க. இந்த கோயிலை சூரியவர்மன் தன்னுடைய சமாதியாக பயன்படுத்த நினைத்திருப்பார் என்று ஆய்வாளர்கள் கூறுறாங்க. எனினும் மேற்கு நோக்கிய சூரிய அஸ்தமனத்தை பார்த்தவாறு இருக்கும் இக்கோயிலுக்கு அதை காரணம் காட்டிய நிறைய சுற்றுலா பயணிகள் வருவது ஆச்சரியமான ஒன்றாக இருக்குது. பினாம் குல்லன் மலை அங்கோர்வாட்டில் இருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. அங்க இருக்க அதிக எடையுடைய மணற்கல் ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடை கொண்டதாக இருக்கு. இக்கோயிலை கட்ட அதிகப்படியான உழைப்பை போட்டிருக்க வேண்டும் என்று கூறப்படுது. அஞ்சு மில்லியன் டன் மணற்கற்களை பயன்படுத்தி அங்கோர்வாட் கோயில் கட்டப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. அங்கோர்வாட் கோயிலை கட்டுறதுக்கு முப்பது வருடங்கள் ஆகியிருக்கும். இக்கோயிலை கட்ட மூணு லட்சம் பணியாட்களும் ஆறாயிரம் யானைகளும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் சூரியவர்மனால் கட்டப்பட்ட இக்கோயில் எந்த இயந்திரமும் இன்றி கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயிலின் சுவர்களில் எண்ணற்ற சிலைகளை வடிவமைத்திருப்பது இக்கோயிலுக்கு மேலும் அழகு கூட்டுது. இக்கோயிலில் ராமாயண மகாபாரத சம்பவங்கள் சிலைகளாக செதுக்கப்பட்டிருக்கு. மேலும் அங்கோர்வாட் கோயில் நடைபாதையில் ஏழு தலை நாகத்தின் சிலை அமைக்கப்பட்டிருக்கு. ஏழு என்னும் எண் இறைவனை அடைய சூட்சுமம் நிறைந்த எண்ணாக கருதப்படுது. இச்சிலை சக்தி, தண்ணீர் மற்றும் வளம் போன்றவற்றை உணர்த்துது. அதிசயமும் அழகும் கலைநயமும் ஆச்சரியங்களும் கொண்ட இந்த அங்கோர்வாட் கோயிலை நம்ம வாழ்க்கையில ஒரு முறையாவது நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு ஆர்வத்தை தூண்டுது.
இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா buymote mobile app.
இது வந்து ஒரு ஷாப்பிங் பண்ணுற ஒரு ஆப். இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இதில் கிடைக்கும். கிராசரி ஐட்டம்ஸும் கிடைக்கும். நீங்கள் ரெகுலராக வாங்குகிற பொருட்களே வந்து இங்கே வந்து டிஸ்கவுண்ட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஆப் வந்து ஆண்ட்ராய்ட்லேயும் அவைலபிளாக இருக்குது, ஆப்பிள்லேயும் அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள்.
இந்த அங்கோர்வாட் கோயிலை பற்றிய உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரியான பல சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நம்மளுடைய ஊர் சுத்துறோம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.